நிறைய ரெஸ்டாரண்ட்டுகளையும் ஹோட்டல்களையுமே பாரம்பரிய உணவு வகைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அடையாறில் வந்து தட் கறி ஷாப்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவுனி அரிசி இடியாப்பம் வச்சுருக்காங்க, மூங்கில் அரிசி சாதம், கவுனி அரிசி சாதம், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பாவுடைய சாதம், இதெல்லாம் ஒரு காம்போவாக ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. நான் டேஸ்ட் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. இப்போது நீங்கள் எல்லாம் பாரம்பரிய உணவு வகைகள் அப்படின்னு ஒன்று வரும்போது அதை வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடணும்னு சொல்கிறீங்களா? அதை வந்து நீங்கள் ஒரு ஹோட்டல்லையும் செஞ்சு சாப்பிட்றத நீங்கள் வந்து வரவேற்கீங்களா, போய் சாப்பிட்றீங்களான்னு கேட்க.
எனக்கு ரொம்ப வைபாக இருக்கிறது வந்து கூழ். அது கூட வந்து மாங்காயில் வந்து உப்பும் காரமும் போட்டுட்டு லைட்டாக வெங்காயம் போட்டுட்டு சைடில் வந்து மோர் மிளகா வச்சு சாப்பிட்டோன்னா வேற லெவலில் இருக்கும். நீங்கள் அதே மாதிரி கேட்டீங்க, எங்கன்னா பாரம்பரிய உணவு வந்து உங்களுக்கு ஹோட்டலில் வச்சா பிடிக்குமான்னு. எனக்கு எங்கே பார்த்தாலும் கூழ் இருந்தால் அந்த இடத்துல நான் நின்றுவேன். நின்றுட்டு எனக்கு வாங்கி கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது கம்பங்கூழுன்றது வேற லெவலில் இருக்கும் நிஜமா. இப்போ.